இப்போ என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தவசி முருங்கை. இந்த தவசி முருங்கையை வந்து சித்தர்கள் கபகாரி, கபத்தை எடுக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த துளசியில் எப்படி கதிர் அடுக்கடுக்காக இருக்குமோ அதே போலவே இந்த தவசி முருங்கையிலையும் இதனுடைய பூ வந்து அடுக்கடுக்காக தான் இருக்குது. இது வந்து இடித்து சாறு எடுத்து தேனோட கலந்து சின்ன குழந்தைகளுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மழை நேரத்தில் இருக்கிற சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். ஒரு சளிகளை குறைக்கக்கூடிய, காய்ச்சலை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. கபம், நெஞ்சு சளி கட்டுகளுக்கு வந்து பெரியவங்க இதை வந்து சூர்ணமாக செஞ்சு துளசி சூர்ணம் இல்லைன்னா திரிகடுகு சூர்ணத்தோடு சேர்த்து தேனில் குழைச்சி சாப்பிடலாம். இதை தேனில் குழைச்சி சாப்பிடும்போது நெடுநாட்கள் நுரையீரலில் சளி தங்கி இருக்கிறது, நெஞ்சில் தங்கி இருக்கிறது, எப்பயுமே தொண்டையில் ஒரு மாதிரி செருமல் மாதிரி செருமிக்கிட்டே இருக்கிறது, தொண்டையில் சளி நின்று போகாமல் இருக்கிறது, இதை எல்லாத்தையுமே கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தவசி முருங்கை. இந்த தவசி முருங்கை வந்து உடம்புல வீக்கம், அடிபட்ட காயம், அந்த மாதிரி சிராய்ப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதை அரைச்சி அந்த இடத்துல வச்சு கட்டினோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்க காயம் மிக வேகமாக ஆறும், உள்ளே இருக்க வீக்கங்களும் ரொம்ப வேகமாக வற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. நரம்பு மண்டலங்களில் உள்ள இரத்த ஓட்ட தடைகளை இது சரி பண்ணி அந்த வீக்கத்தை வந்து வேகமாக வற்ற வைக்கக்கூடிய ஒரு நல்ல மூலிகை தவசி முருங்கை. இந்த தவசி முருங்கை வந்து துளசியோட ரகத்தோட தான் இதை வந்து சித்தர்கள் சேர்த்துருக்குறாங்க. பேர் வந்து தவசி முருங்கை அப்படின்றதுனால முருங்கைக்கு என்ன கேரக்டர் இருக்கோ அந்த கேரக்டரும் இதில் இருக்கிறத வந்து சித்தர்கள் நமக்கு வந்து ரகசிய பரிபாஷையாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முருங்கையோட இனம்ங்கிறதுனால நரம்பு மண்டலங்களை வலுப்படுத்துறதுல ஒரு அற்புதமான மூலிகை இனத்தில் தான் சித்தர்கள் இதை சேர்த்துருக்காங்க. குணபாடகத்தில் சித்தர்கள் இதை கபகாரி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கபத்தை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த தவசி முருங்கை ஐயா.
ஐயா, இந்த தவசி முருங்கையிலிருந்து மக்களுக்கு தேவையான வேற ஏதாவது தகவல் இருக்கு ஐயா?
இந்த தவசி முருங்கையில் வந்து நரம்பு மண்டலங்களை நல்லா பலப்படுத்தும். கஷாயமாக போட்டு சாப்பிட்லாம். கஷாயமாக போட்டு சாப்பிடும்போது இது கூட துளசியும் கற்பூரவள்ளியும் சேர்த்து கஷாயமாக போட்டு சாப்பிடும்போது இந்த மாதிரி நேரங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தினமும் சாப்பிடும்போது அவங்களுக்கு கபம், சளி, இருமல், அந்த இன்னைக்கு வர்ற மழை நேரத்தினால வர்ற காய்ச்சல், இந்த மாதிரி எந்த காய்ச்சலும் வராமல் உடம்பை வந்து ரொம்ப அற்புதமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல மூலிகை ஐயா.
ஐயா, இந்த தவசி முருங்கை பயன்படுத்துற பயன்படுத்துறதுனால வலி வீக்கங்கள் எல்லாம் கூட சரியாகும்னு சொல்றாங்க, இது உண்மையா?
ஆமாய்யா ஆமாய்யா அந்த அடிபட்ட காயம், வலி, வீக்கம் இருக்கிற இடத்துல இதை அரைச்சி மேலே இதை வந்து பத்தா போட்டு ஒரு துணியை வச்சு அந்த இடத்துல கட்டிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து வலி இல்லாமல் இருக்கும். வீக்கங்கள் இருந்தால் ரொம்ப வேகமாக வீக்கங்களை வற்ற வைக்கும். அதே மாதிரி காயம் இருந்தாலும் வேகமாக காயத்தை ஆற வச்சிருங்க.
ஐயா, தவசி முருங்கை பற்றி மக்களுக்கு தேவையான அருமையான ஒரு பதிவை கொடுத்துருக்கீங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றியா.